யூடியூப் சேனலில் வந்து நம்ம ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த வீடியோஸில் நிறைய பேட் கமெண்ட்ஸ் வருது சார். பட் அந்த கமெண்ட்டை நான் போய் போய் அப்பப்போ டெலீட் பண்ணாமல் எனக்கு சுத்தமாக கமெண்டே டிசேபிள் பண்ணணும், ஓகேவா? அது ஒரு ஷார்ட் வீடியோ இருந்தாலும் சரி, அது ஒரு கண்டென்ட் வீடியோ இருந்தாலும் சரி, அதில் எப்படி நம்ம அப் அதை வந்து டிசேபிள் பண்ணுறது, ஓகேவா? ஃபஸ்ட்டு மொபைல் எப்படி டிசேபிள் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுடைய பிசிலையோ இல்லை லேப்டாப்லேயோ வந்து எப்படி வந்து கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணுறது, ஓகேவா? அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன், ஓகேவா? இந்த கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வைக்கிறதால நம்மளுக்கு வியூஸ் குறையுமா சார், இல்லை மற்றபடி சப்ஸ்கிரைப் குறையுமா? அதெல்லாம் எதுவுமே ஆகாது, ஓகேவா? உங்களுக்கு பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் நீங்கள் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம், ஓகேவா?
இப்போ வந்து நம்ம மொபைலில் எப்படி வந்து கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ யூடியூப் ஸ்டுடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிட்டு எந்த வீடியோக்கான கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ண போனோம் அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன், சரிங்களா? அந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு மேலே பென்சில் ஐக்கான் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த பென்சில் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க. பென்சில் ஐக்கனை கிளிக் பண்ணினா அந்த மாதிரி சொல்லி காமிக்கும் உங்களுக்கு. இதில் மோர் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்க, ஓகேவா? அந்த மோர் ஆப்ஷன்றதை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா அந்த மோர்ஸ் ஆப்ஷனில் அங்கே கமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது பாருங்கள். கமெண்ட்ஸ் அப்படின்றது வந்து ஆனில் இருக்கும். இப்போ நம்ம பர்மனெண்ட்டாக ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆஃப் அப்படின்றத கொடுத்துட்டு திரும்ப பேக் வாங்க. ஆஃப் பண்ணி கொடுத்துட்டு திரும்ப இன்னொரு டைம் பேக் வந்து சேவ் அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணது வந்து சேவ் ஆகிடும். சேவ் ஆனோடனே யூடியூப்குள்ளே போய் பார்க்கணும். அதனால் அந்த வீடியோவில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக யூடியூப்குள்ளே அந்த வீடியோ போகும். அந்த கமெண்ட் செக்ஷனில் நம்ம கமெண்ட் பண்ணுற மாதிரி வராமல் நம்ம கமெண்ட் ஆஃப்னு சொல்லி வரும். அங்கே பாருங்கள், கமெண்ட் ஆர் the turn ஆஃப்னு சொல்லி வருங்களா? இது வந்து மொபைலில், ஓகேவா? சரி, இப்போ நம்ம பிசியில் லேப்டாப்லேயே எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு யூடியூப் அப்படின்றத கொடுக்குறேன். யூடியூப் அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் நம்மளுடைய மெயில் ஐடி வந்து லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணிட்டு நம்மளோட லோகோ கிளிக் பண்ணி யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்றத கொடுங்க, ஓகேவா? யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு சேனலோட டாஸ்போர்ட் வரும். இதில் கண்டென்ட் அப்படின்றத கொடுத்துட்டு நீங்கள் எந்த வீடியோக்காக நீங்கள் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ண போறீங்களோ அந்த வீடியோவில் போய் நீங்கள் இது பண்ணணும், ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு மேலே இருக்க அந்த வீடியோவில் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா அங்கே போயிட்டு ஒரு பென்சில் ஐக்கன் மாதிரி இருக்கும். அந்த பென்சில் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா அது டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி ஷோ ஆகும். இல்லை கீழே ஸ்கொயர் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லி ஒன்று காமிக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், கமெண்ட்ஸ் அண்ட் the ratings அப்படின்னு இருக்குல்ல, அதில் இருக்குது பாருங்கள். இதில் தான் இருக்குது, ஓகேவா? இதில் மொத்தம் மூணு இது இருக்குது, ஓகே. ஒன்று on and push and comment off, ஓகேவா? பட் நம்ம இதில் வந்து புஷ் அப்படின்னு கொடுத்தோம்னா கமெண்ட் வந்து புஷ் பண்ணி வைக்கிற மாதிரி இது. அந்த இதிலே கேட்டகரியில் பேஸில் ஹோல்ட் பண்ணுறது தான் ஆனில் இருக்கும் போதே பண்ணுறது. இதில் ஆஃப் அப்படின்றத கொடுத்தோம்னா பர்மனெண்ட்டாக கமெண்ட் செக்ஷன் வந்து நம்ம ஆஃப் பண்ணுறது, ஓகேவா? ஒன்று ஆனு இல்லை ஆஃப். இதில் வந்து நம்ம இப்போ ஆஃப் அப்படின்னு கொடுத்துட்டு சேவ் கொடுக்குறேன். சேவ் அப்படின்ற கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஆஃப் ஆகிடும், ஓகேவா? இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிட்ட கமெண்ட் செக்ஷனை இது ஆஃப் ஆயிடுச்சா இல்லைன்னு செக் பண்ணுறதுக்கு அந்த வீடியோ லிங்க்கை கிளிக் பண்ண அப்படின்னா என்னோட வீடியோ வரும். அந்த வீடியோ ப்ளே பண்ணும்போது கீழே கமெண்ட் செக்ஷன் ஆஃப்னு வருங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாமா? பை.